Hello YouTube family, welcome to Sugan's home. Saraswati Puja, ஆயுத பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பொரிய என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி தள்ளுவண்டி கடையிலலாம் நம்ம சாப்பிட்ருப்போம்ல, அந்த பொரிய டேஸ்ட்லேயே இருக்குங்க. ஒரு சின்ன மசாலா ரகசியம்தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இனிமேல் தள்ளுவண்டியில் நீங்கள் பொரியே வாங்க மாட்டீங்க. அவ்வளோ சூப்பரான ரெசிபி. இதுக்கு நான் எடுத்திருக்கிறது தேங்காய் எண்ணெய். ஒன் ஃபிஃப்டி எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு மிதமான சூட்டில் ஒரு கப் நடக்கடலையை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. நடக்கடலையை நல்லா மொறு மொறுன்னு வறுத்தாதான் ரெசிபி நமுத்து போகாமல் அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நடக்கடலையை நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. கேஸை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் முந்திரியை போடுங்க. முந்திரி கருகிராமல் நல்ல பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணும்போது வாசனை சும்மா கம கமன்னு வருங்க. ஒரு பத்து செகண்ட்லேயே கலர் மாற ஆரம்பிச்சிரும். நல்ல ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம் வடிகட்டிட்டு தனியாக தட்டில் எடுத்து வச்சிருங்க. மசாலா பொரி பண்ணும்போது தனித்தனியாக வறுக்கிற பக்குவம்னு ஒன்று இருக்குது. அந்த பக்குவத்தில் பண்ணாதான் நம்ம தள்ளுவண்டியில் சாப்பிட்ற சேம் டேஸ்ட் கிடைக்கும். ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்து அதையும் லோ ஃப்ளேமில் பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். எல்லாமே பச்சை வாசனை போய் நல்லா பொன்னிறமாக வறுத்தாதான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் வச்சாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்லா தனித்தனியாக மொறு மொறுன்னு வறுக்கிறனால நம்ம ரெசிபியோட அந்த ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்குங்க. அடிக்கடி கிரேவிங்ஸ் வரும்போது இன்ஸ்டண்ட்டாக எடுத்து சாப்பிட்றதுக்கு இது சூப்பராக இருக்கும். ஒரு மூணு பச்சை மிளகாவை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இந்த பச்சை மிளகா நல்லா மொறு மொறுன்னு வறுக்கணும், இல்லைன்னா நம்ம பொரி வந்து நமுத்து போயிடும். அதையும் வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்படி நம்ம தனித்தனியாக வறுக்கிறனால நம்ம பொரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடிக்கடி ஸ்நாக்ஸ்க்கு வைக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலையை நல்லா கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் சேர்த்துங்க. தண்ணியோடு சேர்த்துனோன்னா நம்ம அந்த எண்ணெயில் போடும்போது நல்லா தெரிச்சு அப்படியே மேலே வந்துடும். பொறி கூட சேர்த்தும் போதும் நமுத்து போகிறக்கு சான்ஸ் இருக்குது. நல்லா காய வச்ச கருவேப்பிலை போட்டால் நமக்கு வேலை ரொம்ப சுலபமாக முடிஞ்சிடும். இதையும் நல்லா பொன்னிறத்தில் வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. தனித்தனியாக வறுத்து எடுத்து வைக்கும்போது அதோட பக்குவம் மாறாமல் அப்படியே இருக்கும். ஒரு பத்து பல்லு பூண்டை தோலோட இடித்து எண்ணெயில் வறுத்து எடுத்துருங்க. இதையும் பொன்னிறத்தில் வறுத்துக்கணும். பூண்டு இந்த ரெசிபிக்கு ரொம்பவே முக்கியங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா கொடுக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி நல்ல பொன்னிறம் வந்த உடனே அதையும் தனியாக எடுத்து வச்சிருங்க. நான் ஏன் இந்த மாதிரி செப்பரேட்டாக மூணு மூணு இன்க்ரீடியன்ட் வச்சுருக்கேன் அப்படின்னா, பொரியை நம்ம சேர்த்தும் போது அந்தந்த பொருள் அந்தந்த டைமில் போட்டால் கரெக்டாக இருக்கும். மெயினான இன்க்ரீடியன்ட் எல்லாம் வறுத்து முடிச்சாச்சு. கால் ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு அதே எண்ணெயில் நல்லா மொறு மொறுன்னு வறுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துங்க.
எண்ணெய் அதிகமாக காஞ்சா மஞ்சத்தூள் டக்குன்னு கருகிடும். அந்த டைமில் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிவிடுங்க. நம்ம பொரியை சேர்த்தும் போது தணல் கம்மியாக தான் இருக்கணும், இல்லைனா பொரி கருகி போயிடும். நல்லா கலந்து விடுங்க. பொரியில் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க, ஏன்னா உப்பு வந்து நம்ம அதிகமாக போயிடும். நல்லா கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழேன்னு எல்லா பக்கமுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பொரி நல்லா ஒரு வாசனை கொடுக்க ஆரம்பிச்சிரும். கலந்து விடும்போதே நமக்கு தெரிஞ்சிரும். நல்ல லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. பொரி நல்லா சூடேறணும், கருகாமல். ஒரு ரெண்டு மூணு பொரியை எடுத்து அமுத்தி பாருங்க, அதோட ஃப்ரெஷ்னஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிரும். வாயில் போட்டால் நல்லா கறக்கு முறுக்குன்னு நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். இந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. உப்பு வந்து என்னோடதுல கம்மியாக இருக்கிறனால நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துறேன். நீங்கள் உங்கள் ஊரில் பொரி வாங்கும்போது பொரியில் உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக எல்லா பக்கமுமே மிக்ஸ் ஆகிடும். முதல்ல நம்ம பச்சை மிளகாவை சேர்த்திட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே சேர்த்தணுங்க. வறுத்த கருவேப்பிலையும் பூண்டையும் சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு மிக்ஸ் பண்ணும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற சேம் டேஸ்ட் இருக்குங்க. இதுதான் தள்ளுவண்டி கடையிலெல்லாம் நமக்கு செஞ்சு கொடுக்குற அந்த ரகசியமான ஒரு மசாலா இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பொட்டுக்கடலை நடக்கடலை எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த ரகசிய மசாலாக்கு ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் சாட் மசாலா மட்டும் சேர்த்திட்டு நல்லா நைஸாக ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா பொரி வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறம் தான் இந்த மசாலாவை சேர்த்தணும். சூட்டோட சூடாக சேர்த்தக்கூடாது. நம்ம அரைக்கும் போதே இந்த மசாலாவோட வாசனை சும்மா கம கமன்னு வருங்க. பொரி நைன்ட்டி பர்சன்ட் ஆறுனதுக்கப்புறம் தான் அந்த ரகசிய மசாலாவை சேர்த்தணும். கடையில் சாப்பிட்ற சேம் டேஸ்ட் வரும். கிட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸுக்கெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சு பாருங்க, இத்தினோண்டு கூட மீதம் வராது. எல்லா பக்கமும் போய் படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து விடுங்க. அப்போ தான் மசாலா எல்லா பொரியிலையுமே பிடிச்சி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை ஒரு டப்பாவில் மட்டும் போட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் அதோட ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும். இன்ஸ்டண்ட்டான கிரேவிங்ஸை இந்த ஸ்நாக்ஸ் கண்ட்ரோல் பண்ணும். அதுவும் இல்லாமல் குட்டீஸ்க்கு இந்த ஸ்நாக்ஸ் ரொம்பவே பிடிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி ஃபுட் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பொரி பிடிக்குங்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சுட்டிங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். Happy cooking.